அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கண்களாலேயே எப்படி வசியம் செய்யறது, ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை இது. பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. தான் விரும்பும் நபர் தன்னை விரும்பவில்லை, அவாய்ட் பண்ணுறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, பேசுனா பேசுறதில்லை, இப்படி பல பிரச்சனைகளை சிக்கியிருக்கிறவங்களுக்கு இந்த வசிய எந்திரம் மிக சிறப்பாக வேலை செய்து வெற்றியை தரக்கூடும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா லவர்ஸ்குள்ளே அடிக்கடி பிரச்சனை வருதுனாக்கா பயன்படுத்தலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் சிறப்பானது. இது பிஸ்னஸ் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணலாம். சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ்ஸு, வியாபாரிகள் எல்லாருமே பண்ணலாம். மக்களை கவர்றதுக்கு உங்களை பார்த்த உடனே அவங்க உங்களை பிடிச்சி போய் உங்களுக்கு தேவையான அந்த ஆர்டர்ஸ்லாம் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். வியாபாரம் பெருகிறதுக்கும் ரொம்ப ஜன வசிய எந்திரம்னு கூட சொல்லலாம். மொத்தத்தில் இந்த எந்திரம் உங்கள் பாக்கெட்டில் இருந்தாலே போதும், எப்பேற்பட்டவங்களுக்கும் உங்களுக்கு வசியம் ஆகிடுவாங்க. இதை பாக்கெட்டில் வச்சு ஜஸ்ட்டு நீங்கள் பார்த்தாலே போதும், யாராக இருந்தாலும் உங்களுக்கு வசியமாவது உறுதி. இதை வரையக்கூடிய முறை என்ன, எந்த நாளில் வரையணும், எந்த கலர் பேனாவால் வரையணும், வரைஞ்சி முடிச்சப்பறம் இதை என்ன பண்ணணும்னு தெளிவாக சொல்லிடுறேன். இரண்டு விஷயங்களில் ஒன்று, பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இரண்டாவது, நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, உங்கள் மொபைல் சைஸில் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதில் ரெட் கலரோ ஆரஞ்சு கலர் பேனாவால் மட்டும்தான் இந்த இயந்திரத்தை நீங்கள் வரையணும். வேறு எந்த கலர் பேனாவும் யூஸ் பண்ணக்கூடாது. வியாழக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு மேலே வரைஞ்சிக்கலாம். அப்படி முடியாதவங்க ஞாயிற்றுக்கிழமை காலையில் எந்திரிச்சு சுத்தமாக இருக்கும்போது இந்த எந்திரத்தை வரையலாம். ஒரு 30 செகண்ட் மேக்ஸிமம் ஒரு நிமிஷம் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. இந்த எந்திரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாருடைய பேரும் போட வேண்டிய அவசியமும் கிடையாது. எந்த மந்திரமும் நீங்கள் ஜபம் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. எந்திரத்தை வரைஞ்சி முடிச்சப்பறம் கொஞ்சம் சாம்பிராணி அல்லது ஊதுவத்தி புகையில காமிச்சிட்டு மடித்து உங்கள் பாக்கெட்டில் வச்சுருக்கலாம். இதை உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் யார்கிட்ட போய் பேசினாலும் அவங்க இம்மீடியட்டாக உங்களுக்கு வசியமாயிடுவாங்க. பேச வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் ஒரு பார்வை பார்த்தாலே போதும், அவங்களாகவே உங்கள்கிட்ட வந்துடுவாங்க. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வசிய எந்திரம் இது. படுத்துங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இப்போ எந்திரத்துக்கு போயிடலாம். நீளமான ஒரு பெரிய பாக்ஸ் போட்டுக்கோங்க. அதுக்குள்ளே 2-3 கோடுகள் போடுங்க. நடுவில் 5 கோடு போடுங்க. இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ரெடி பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு 786 போட்டு எல்லாமே ரைட்லேருந்து லெஃப்ட்டு, மேலேருந்து கீழே 16 20 32 28 24 12 14 26 30 34 22 18 இப்படி வரைஞ்சி முடிச்சப்பறம் மடித்து உங்கள் பாக்கெட்டுக்குள்ளே வச்சுட்டு நாங்கள் சொன்ன முறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். வெற்றி நிச்சயமாக கிடைக்கும்.
இது எவ்வளோ நாள் வேணாலும் உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கலாம். வாரத்துக்கு ஒரு நாள் ஊதுபத்தியோ சாம்பிராணி பற்றியோ காமிங்க, வெற்றி நிச்சயம். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.